அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இஸ்லாம். இஸ்லாத்தின் ஐந்து கடமைகள் எல்லாருக்குமே தெரியும். இஸ்லாம்னா என்ன? வழிபடுதல், சாந்தி, சமாதானம் அப்படின்னு அதுக்கு பொருள். அப்போ அல்லாஹ்விடம் வந்து ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்னது? இஸ்லாம். இஸ்லாத்தின் கடமை வந்து நம்மளுக்கு தமிழ்லே தெரியும். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் எனும் கலிமாவை பொருள் விளங்கி மனதால் உறுதி கொண்டு கூறுவதுதான் ஃபஸ்ட்டு கலிமான்னு சொல்கிறோம். அப்போது அதுக்கு அரபி என்ன? ஐந்து கடமை அப்படின்னா புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின். அப்போது கலிமா கலிமாவுக்கு என்னது? சஹாதத்து அன்னலா இலாஹ இல்லல்லாஹு அன்ன முஹம்மது ரசூலுல்லா. ஐங்கால தொழுகையை பேணி தொழுதல். அப்போ இரண்டாவது கடமை தொழுகை. அப்போ தொழுகைக்கு என்ன அரபி? வைகாமு ஸ்வலாத்தி. ஜக்காத்து கொடுத்தல். அதுக்கு த அரபியில் ஜக்காத்துக்கு என்ன அரபியில்? வ தாவுஸ் ஜகாத்தி. இப்போது நாலாவது கடமை ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பது. அதுக்கு அரபி என்ன? வசவுமு ரமலான. ஹஜ்ஜு கடமையானவர்கள் ஹஜ்ஜு செய்தல். அதுக்கு நம்ம அரபியில் என்ன சொல்லுவோம்? ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்தாதா இலைஹி சபீலா. இதுப்போ ஐந்து கடமைகளில் வந்து நம்ம வந்து எப்போவுமே தமிழில் தெரியும். ஃபஸ்ட்டு களிமா, இரண்டாவது தொழுகை, மூணாவது என்ன பார்த்தோம்? ஜக்காத்து, நான்காவது நோன்பு, அஞ்சாவதாக ஹஜ்ஜு. இது எல்லாமே வந்து தமிழில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஐந்து கடமைன்னு சொல்லிட்டு. இப்போ முத முதல்ல நம்ம அரபிக்கில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.